Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். மழலை 15. இதில் அடுத்த வார்த்தை வராமல் ரித்விக் நிறுத்தி யோசனையாக, அப்புறம் என்ன சொன்னீங்க? என்னை மிரட்டி சம்மதிக்க வச்சாங்களா என்று கேள்வி கேட்டு கேலியாக சிரித்தவள், இத்தனை வருஷமா என் கூட பழகியும் என்னை பத்தி உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கும் போதே ஆச்சரியமா இருக்கு. என்னை மிரட்டியோ வற்புறுத்தியோ யாரும் எதுவும் செய்ய வைக்க முடியாதுன்னு உங்களுக்கு தெரியலன்னா நான் என்ன செய்ய முடியும்? இது நான் என் விருப்பப்படி எடுத்த முடிவு தான் என பாவனா கூறவும், வீணா என்று ஏதோ சொல்லத் தொடங்கியவனை மீண்டும் பாவனாவின் குரல் இடையிட்டு இருந்தது. என்ன காதல் கத்திரிக்காய்ன்னு பழைய டைலாக் எதுவும் சென்டிமெண்டா பேச போறீங்களா? ஆமா, உங்களை காதலிச்சேன்னா நான் இல்லைன்னு சொல்லலையே. ஆனா அதுக்காக காதல் கண்ணை மறைக்க உங்களை கல்யாணம் செஞ்சுக்கிட்டு நீங்க வாத்தியார் வேலை பார்த்து கொண்டு வர அஞ்சையும் பத்தையும் வச்சு கூழோ கஞ்சியோ குடிச்சிட்டு என்னால வாழ முடியாது. அதுக்காக நான் உங்களை கல்யாணம் செய்ய நினைக்கல. எங்க அம்மா சொன்னதுக்காக உங்க கூட பழகி இருந்தாலும் எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை உங்களால அமைச்சு கொடுக்க முடியும்னு நினைச்சுதான் உங்களை காதலிச்சேன். ஆனா எப்போ உங்களால அது முடியாதுன்னு தெரிஞ்சதோ அப்போவே அந்த காதலும் முடிஞ்சு போச்சு. இப்போ நான் என் ஃபியான்சி கூட ஷாப்பிங் வந்திருக்கேன். கொஞ்சம் எங்களை டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கீங்களா என மூச்சு விடாமல் பேசியவள், இதுவே நீங்க எனக்கு கால் செய்யறது கடைசியா இருக்கும்னு நினைக்கிறேன். இனி என்னை தொந்தரவு செய்ய நினைச்சீங்கன்னா பிளாக் செஞ்சிடுவேன் என்று விட்டு ரித்விக் பேச வரும் எதையும் கேட்காமல் அழைப்பை துண்டித்திருந்தாள் பாவனா. அதில் சில நிமிடங்கள் அலைபேசியையே பார்த்தபடி நின்றிருந்தவன் பின் கீழே இறங்கி செல்ல அதுவரை மாடியையே பார்த்தபடி அமர்ந்திருந்த சூரியகலா அவனை எகத்தாளமாக பார்த்து சிரித்தவாறே, உனக்கு இப்போ தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ நான் கிளம்புறேன். கல்யாணத்துக்கு வரணும்னு நினைச்சு இப்போ இருக்கும் கடனுக்கு மேல எதையாவது செஞ்சு புதுசா ஒரு கடனை இழுத்து விட்டுக்காதீங்க. உங்க நிலைமை இங்க எல்லாருக்கும் தெரியும். அதனால நீங்க வரலன்னா தப்பா எதுவும் நினைச்சுக்க மாட்டேன் என்று விட்டு செல்ல சூரிய நாராயணனின் முகம் அத்தனை வேதனையை வெளிப்படுத்தியது. சூரியகலாவின் வார்த்தைகளை விட காஞ்சனாவுக்கு தன் மகனின் நிலையை எண்ணியே கண் கலங்கியது. பாவனாவோடான அவன் வாழ்க்கையை எண்ணி ரித்விக் என்னென்ன கற்பனைகளை வளர்த்து கொண்டானோ, இதில் இருந்து எப்படி மீள போகிறானோ என்ற பரிதவிப்போடு மகனின் பக்கம் அவர் பார்வையை திருப்ப அவரின் மனம் புரிந்தது போல லேசாக காஞ்சனாவை தோளோடு அணைத்து பிடித்து, don't worry மாம், நான் நல்லா தான் இருக்கேன் என்றான் ரித்விக். இதை என்ன நம்ப சொல்றியா கண்ணா? எப்படி நீ நல்லா இருப்ப என்று காஞ்சனா குரல் தழுதழுக்க கேட்கவும், நிஜமாவே நல்லா இருக்கேன் மாம். இப்படி ஒரு வாழ்க்கையில இருந்து தப்பிச்சு இருக்கேனே, அதை நினைத்து சந்தோஷமா இருக்கேன்னு கூட சொல்லலாம் என ரித்விக் கண் சிமிட்டியபடியே கூறவும், இதையே தான் நானும் நினைச்சேன் என்ற சூரிய நாராயணனை இருவரும் சிறு திகைப்போடு பார்த்தனர். கலா என் தங்கச்சி தான், அதுக்காக உண்மையை மறைக்க முடியாதே. சமீபத்துல கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வர அவளின் உண்மையான முகத்தை பார்க்கும்போது நிஜமாவே ரித்விக் வாழ்க்கை தப்பிச்சிடுச்சுன்னு தான் எனக்கும் நினைக்க தோணுது. பாவனாவும் கலாவோட மறு உருவமா இருக்கான்னு நினைக்கும் போதுதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு என்றார் சூரிய நாராயணன். அப்போ நம்ம தர்ஷினி என்று ஒரு அன்னையாக தன் இன்னொரு பிள்ளையின் வாழ்க்கையை பற்றிய பரிதவிப்போடு காஞ்சனா கேட்டிருக்க, அவ சமாளிச்சுக்குவா காஞ்சி, என் பொண்ணுதான், ஆனாலும் சொல்லாம இருக்க முடியல. அவளுக்கு சுயநலமா இருக்கவும் வாழவும் நல்லாவே தெரியும். அது அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க கூட ஒத்து போயிடும். ஆனா ரித்விக்கு அப்படி இல்லை, அவனும் அந்த குடும்பமும் ஒத்து வராது என மகனின் தோளை ஆதரவாக அவர் தட்டி கொடுக்கவும் அது சரியே என்பது போல் ரித்விக்கின் தலை அசைந்தது. ஆனா அதுக்காக நீ இப்படியே இருந்துடக்கூடாது, கண்டிப்பா நீ கல்யாணம் செஞ்சுக்கணும். இப்படியே இருந்துடலாம்னு மட்டும் முடிவெடுத்துடாத என்றார் கவலை குரலில் சூரிய நாராயணன். அதில் சட்டென சிரித்து விட்டவன், கண்டிப்பா நீ நீங்க நினைக்கிறது போல எந்த ஒரு தப்பான முடிவுக்கும் நான் வரமாட்டேன் டேட், அந்த அளவுக்கு வீணா என்று தொடங்கி பின் பாவனாவோ இல்லை அவ காதலோ வர்த் இல்லை டேட், அவளுக்காக என் வாழ்க்கையே நான் வீணாக்க மாட்டேன், don't worry. என்ன எனக்கு கொஞ்ச நாள் அவகாசம் தேவைப்படும், அது கூட அவளை மறக்க இல்லை, நான் திரும்ப ஜெயிக்கணும், அது வரைக்கும் வேறு எதை பத்தியும் யோசிக்க நான் விரும்பல என்றிருந்தான் ரித்விக். அடுத்த வாரம் நடந்த பாவனாவின் திருமணத்திற்கு குடும்பத்தோடு சென்று கலந்து கொண்டிருந்தார் சூரிய நாராயணன். இதை பாவனா மட்டுமல்ல, சூரியகலாவின் குடும்பத்தினர் யாருமே எதிர்பார்த்து இருக்கவில்லை. வரதன் மட்டுமே உண்மையான அன்போடு இவர்களை வரவேற்றிருந்தார். அது அவரின் முகத்திலேயே தெளிவாக தெரிந்தது. பணத்திற்காக இப்படி சொந்த அண்ணனையே சூரியகலா தூக்கி போட்டதை அவரால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. ஆனால் அவரின் வார்த்தைக்கு அந்த வீட்டில் எப்போதுமே மதிப்பு இருந்ததில்லை. பணத்தை மட்டுமே அளவுகோலாக கொண்டு எடை போடுபவர்களுக்கு மனிதர்களின் உண்மையான மதிப்பு புரியவில்லை. பிள்ளைகளும் சிறு வயதில் இருந்து சூரியகலாவின் பேச்சை கேட்டே வளர்ந்ததால் இவர் அங்கு பெயருக்குதான் குடும்ப தலைவன் என்பது அனைவரும் அறிந்த உண்மை. அன்று திருமண அழைப்பிதழ் கொடுக்க சென்றபோது சூரியகலா அப்படி நடந்து கொண்ட விதம் வரதனுக்கு கொஞ்சமும் பிடிக்கவில்லை. ஆனால் அங்கு அதை தடுக்க முயன்று இவர் ஏதாவது பேசி இருந்தால் கூட இன்னும் அசிங்கமாக சூரியகலா அனைவரையும் சேர்த்து பேசுவார் என அறிந்தே அமைதியாக இருந்து கொண்டவர் இப்போது அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் திருமணத்திற்கு இவர்கள் வந்திருப்பதை எண்ணி நெகிழ்ந்தார். மச்சான், நான் என்ன சொல்றதுன்னே தெரியல. நீங்க வந்ததை நினைச்சு எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. உங்க ஆசீர்வாதம் என் பொண்ணுக்கு வேணும் என நெகிழ்ச்சியோடு அவர் சூரிய நாராயணனின் கையை பிடித்து கொள்ள, என்ன அத்தான் இது, என் கையில வளர்ந்த குழந்தையவ, நம்ம பாவனா கல்யாணத்துக்கு நான் வராம இருப்பேனா? என் ஆசீர்வாதம் என்னைக்கும் அவளுக்கு உண்டு என சூரிய நாராயணன் சொல்லி கொண்டிருக்கும் போதே வேக வேகமாக அங்கு வந்து சேர்ந்தார் சூரியகலா. இப்போ என்ன இங்க குடும்பத்தோட வந்து பிரச்சனை செய்ய வந்திருக்கீங்களா என எடுத்ததும் சூரியகலா கேட்க, இல்லம்மா, தாய் மாமனா முன்ன நின்று கல்யாணத்தை நடத்த முடியலனாலும் என் தங்கச்சி பொண்ணுக்கு சீர் செய்ய வேண்டியது என் கடமை, அதுக்காக வந்திருக்கேன் என்றவாறே தன் மகனை திரும்பி பார்த்தார் சூரிய நாராயணன். இதற்காகவே காத்திருந்த ரித்விக் வெளியில் சென்று காரில் இருந்து 2 பெரிய பைகளாக கொண்டு வந்து வைத்தான். இவர்களை உள்ளே செல்ல விடாமல் தடுப்பது போல் குறுக்கே நின்ற சூரியகலாவை பொருட்படுத்தாமல் மூவரும் மேடையை நோக்கி செல்ல இவர்கள் வருவதை அப்போதே கண்டிருந்த பாவனாவுக்கும் உள்ளூர கலக்கம் உண்டானது. ஆனாலும் தன் வருங்கால கணவனிடம் ஓரளவு தன் அத்தை மகனை முன்பு தனக்கு திருமணம் செய்யும் முடிவில் பெரியவர்கள் இருந்ததாகவும் அவர்கள் நிலை இன்று வேறு மாதிரியாக மாறி போனதால் சூரியகலா வெளியே வரன் பார்க்க ஆரம்பித்த நேரத்தில் சரியாக நிரஞ்சன் வீட்டினர் வந்ததால் இந்த திருமணம் முடிவானதாகவும் என்றாவது ஒரு நாள் எப்படியும் தேவைப்படும் என ஏதேதோ சொல்லி வைத்திருந்தாள் பாவனா. அதை எண்ணி இப்போது நிம்மதியானவள், உங்களால எதுவும் செஞ்சு என் கல்யாணத்தை உங்களால நிறுத்த முடியாது என்பது போலான திமிர் பார்வையோடு அவர்களை எதிர்கொள்ள அந்த பார்வையை சரியாக புரிந்து கொண்ட ரித்விக்கின் இதழில் இருந்து ஒரு கேலி புன்னகை வழிந்தது. அவனை பல வருடங்களாக அறிந்திருந்தவளுக்கு ரித்விக்கின் இந்த புன்னகை குழப்பத்தை கொடுக்க யோசனையாக அவனை பாவனா பார்த்து கொண்டிருக்கும் போதே கொண்டு வந்த பொருட்களை எல்லாம் 3 தட்டுக்களில் வேகமாக அடுக்கி முடித்திருந்தார் காஞ்சனா. பெரிதாக என்ன செய்துவிடப் போகிறார்கள் என்பது போன்ற எகத்தாளமான பார்வையோடு நின்றிருந்த சூரியகலாவுமே தட்டில் இருந்ததையெல்லாம் வியப்போடு பார்த்து கொண்டிருக்க அதற்குள் ஒரு தட்டை எடுத்து சூரிய நாராயணனிடம் கொடுத்திருந்தார் காஞ்சனா. அதில் விலை உயர்ந்த பட்டு புடவை, வைர நெக்லஸ் என்றிருக்க பாவனாவுமே சிறு திகைப்போடு பார்க்கும்போதே, இதை வாங்கிக்கோ பாவனா என்று அவளிடம் கொடுத்திருந்தார் சூரிய நாராயணன். அவர் முகத்தை பார்த்தபடியே தயக்கத்தோடு பாவனாவின் கரம் தானாக உயர்ந்து அந்த தட்டை வாங்கி கொள்ள தாய்மாமன் அணிவிக்க வேண்டிய மாலை முதல் 5 வகையான பழங்கள், இனிப்பு என அனைத்தும் மற்ற தட்டில் அடுக்கியிருந்தார் காஞ்சனா.
அதுவரை மேடையில் நின்றிருந்த தர்ஷினி தன் குடும்பத்தாரை தயக்கத்தோடு பார்க்க இயல்பாக மகளை பார்த்து புன்னகைத்த சூரிய நாராயணன், நல்லா இருக்கியாடா என்றார். அதில் தர்ஷினியின் தலை தயக்கத்தோடு ஆம் என அசைய மகளின் கையை பிடித்து வாஞ்சையாக சில நொடிகள் நின்ற காஞ்சனா, வீட்டு மருமகளா முன்ன நின்னு எல்லாம் சரியா செய்யணும், யாரும் எந்த குறையும் சொல்றது போல நடந்துக்க கூடாது, புரியுதா என்றிருந்தார். ரித்விக்கும் அதே போல தங்கையிடம் நலம் விசாரித்து மனோஜிடம் ஓரிரு வார்த்தைகள் பேசி முடித்தவன் திரும்பி பாவனாவை பார்த்து கங்க்ராட்ஸ், ஹாப்பி மேரிட் லைஃப் என்றான் சிறு புன்னகையோடு. அவன் முகத்தில் துளி வருத்தம் இல்லை. இந்த மெல்லிய புன்னகைக்கு பின் வருத்தத்தை மறைக்கிறானோ என அந்த நிலையிலும் தேடி பார்த்து கலைத்தாள் பாவனா. ஆனால் அப்படியொன்று அவன் முகத்தில் தெரியவே இல்லை. அதோடு இத்தனை இயல்பாக இவர்கள் நடந்து கொள்வதன் பின்னணி அவளுக்கு கொஞ்சமும் புரியவே இல்லை. சூரியகலாவுக்குமே இந்த குழப்பம் இன்று வரை இருந்தது. திருமண அழைப்பிதழ் கொடுக்க சென்றபோதே ஏதாவது பிரச்சனை செய்வார்கள் என்று எதிர்பார்த்திருந்தவளுக்கு இப்போது வரை ஏமாற்றமே கிடைத்தது. அவர்களின் இந்த அமைதி ஏனென புரியாத குழப்பத்தோடே அவர்கள் இருக்க அதை பற்றியெல்லாம் ரித்விக்கின் குடும்பம் கவலைப்படாமல் அங்கிருந்து கிளம்பியிருந்தது. அடுத்த சில மாதங்களில் ஓரளவு நிலைமை சீராகி இருந்தது. தொழிற்சாலையில் நடந்த தீ விபத்து யாராலும் திட்டமிட்டு நடத்தப்பட்டதில்லை, தானாக நடந்த ஒன்று என்ற ஆய்வறிக்கை வந்திருந்ததால் இன்சூரன்ஸ் தொகை மொத்தமும் எந்தவித பிடித்தமும் இல்லாமல் முழுமையாக இவர்களுக்கு கிடைத்திருந்தது. இதை வைத்து மீண்டும் பழைய தொழிற்சாலையை சீரமைத்து தொழில் தொடங்க ரித்விக்கிற்கு விருப்பமில்லை. இடையில் நடந்திருந்த இந்த பிரச்சனையில் சூரிய நாராயணாவும் மனதளவிலும் உடலளவிலும் தளர்ந்து போயிருந்தார். அதோடு சொந்தமென நினைத்து தலையில் தூக்கி வைத்து இவர்கள் கொண்டாடிய உறவெல்லாம் பொய்த்து போனதில் உண்டான ஏமாற்றம் அவர் மனதை பாதித்து மேலும் தளர செய்திருந்தது. அதில் இனி தொழிலில் அவர் பங்கெடுக்க விரும்பவில்லை என்று மகனிடம் சொல்லிவிட, நீங்க தப்பா எடுத்துக்கலனா நான் ஒன்று சொல்லலாமா டேட் என்றான் ரித்விக். என்கிட்ட பேச உனக்கு என்ன தயக்கம் ரித்வி, எதுவா இருந்தாலும் சொல்லு என சூரிய நாராயணன் சொல்லவும், நம்ம ஃபேக்டரியை வித்துடலாம் டேட், அதில் வர்ற பணத்தை வச்சு மீதம் இருக்கும் கடனையும் அடைச்சிட்டு பேலன்ஸ் பணத்தை உங்கள் ரெண்டு பேர் பேர்லையும் ஃபிக்ஸடில் போட்டுடலாம், இது வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்றான் ரித்விக். எதுக்காக ஃபேக்டரியை விற்கணும் என்று காஞ்சனா பதட்டத்தோடு தொடங்குவோம். நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு காஞ்சி, அவன் மனசுல என்ன இருக்குன்னு முழுசா சொல்லட்டும் என்றார் நிதானமான குரலில் சூரிய நாராயணன். அதில் தயக்கத்தோடு இருவரையும் பார்த்த ரித்விக், நீங்க ரெண்டு பேரும் எப்பவும் யார் உதவியையும் எதிர்பார்த்து இருக்கக்கூடாது டேட். உங்களால முடியுதோ இல்லையோ, நீங்க தொழிலில் பங்கெடுக்கிறீங்களோ இல்லையோ, உங்களுக்குன்னு தனி வருமானம் எப்பவும் இருக்கணும். அது உங்க உழைப்புல உருவான ஃபேக்டரி, அந்த பணம் முழுசா உங்களுக்கு தான் வரணும் என்றவன், அதுக்காக நான் எதுவும் வேண்டாம்னு சொல்லல டேட், இதோ இன்சூரன்ஸாக வந்த அமௌண்ட் இருக்கே, இதை நான் எடுத்துக்கிறேன், இதை வச்சு நான் பிஸ்னஸ் செஞ்சுக்கிறேன். ஆனால் எனக்கு டெல்லியில திரும்ப பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண விருப்பம் இல்லை டேட் என்றான். அதுவரை திடமான குரலில் பேசிக் கொண்டிருந்தவன் லேசாக தயங்கி இறுதி வரிகளை கூறினான். அப்போ என்ன செய்ய போற என்று காஞ்சனா மனம் தாங்காமல் பதறிக்கொண்டு கேட்கவும், உன்னை கொஞ்ச நேரம் அமைதியா இருன்னு சொன்னேனே காஞ்சி, ரித்வி ஏதோ யோசிச்சுட்டு வந்து தானே பேசுறான், அதை முழுசா சொல்லி முடிக்கட்டுமே என்றார் நிதானமான குரலில் சூரிய நாராயணன். அவரின் இந்த அமைதியே ரித்விக்கை கவலை கொள்ள செய்ய, உங்களுக்கு நான் சொல்றது தப்பா தோணுதா டேட் என்று அவன் தந்தையின் முகம் பார்க்கவும், இல்லவே இல்லை, வளர்ந்த பிள்ளை நீ, என் தொழிலையே உன்னை நம்பி கொடுத்திருக்கேன், உன் மேல நம்பிக்கை இல்லாமலா இதை செஞ்சிருப்பேன்? நீ ஒரு முடிவு எடுத்து பேசுறேன்னா தெளிவா யோசிச்சுதான் முடிவு எடுத்து இருப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால தயங்காம நீ முழுசா சொல்லி முடி என்றார் சூரிய நாராயணன். எனக்கு இங்க இருக்க விருப்பம் இல்லை டேட். சின்ன வயசுல இருந்து நல்லா பழகினவங்களுக்கே இன்னொரு முகம் இருக்குன்னு நம்ம கடினமான நேரங்கள்ல தான் தெரிய வந்தது. உங்களுக்கும் அப்படி ஒரு அனுபவம் இருக்குல்ல என்றவன் சிறு இடைவெளி விட்டு, இப்போ நம்ம நிலைமை ஓரளவு சரியாகிடுச்சுன்னு அவங்க எல்லாம் எதுவும் நடக்காதது போல வந்து திரும்ப பழக நினைப்பாங்க. எனக்கு இது சுத்தமா பிடிக்கல டேட். போலியா மனசுல ஒன்றை வச்சுக்கிட்டு வெளியே சிரிச்சு பழக எனக்கு விருப்பம் இல்லை. அதனால எல்லார்கிட்ட இருந்தும் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கணும்னு நினைக்கிறேன் டேட் என்றான் ரித்விக். அவன் மனக்கண்ணில் பள்ளி காலத்தில் இருந்தே ஒன்றாக படித்து பழகி நண்பர்களாக உடன் இருந்தவர்களே பணம் தேவை என்ற நிலையில் ரித்விக் தொடர்பு கொள்ள முயன்றபோது அவனை தவிர்த்தது நினைவுக்கு வந்தது. அதேபோல் மனோஜும் மருத்துவமனையில் இருந்து கொண்டே அங்கிருப்பவர்களிடம் இல்லை என சொல்லி அனுப்பியது எல்லாம் சேர்ந்து அவனை ஏதோ செய்திருக்க, அதே மனநிலையில் அன்று வீடு திரும்பிய போதுதான் சூரியநாராயணன் தன் தங்கை வீட்டில் நடந்ததை பற்றியெல்லாம் காஞ்சனாவிடம் பேசிக் கொண்டிருந்ததை கேட்டிருந்தான் ரித்விக். இதில் முற்றிலும் மனம் உடைந்து போனான் ரித்விக். பணமும் அந்தஸ்தும் மட்டுமே இங்கே உறவையும் நட்பையும் தீர்மானிக்குமா? இத்தனை நாள் ஒன்றாக பழகியதற்கு பிறகு என்ன அர்த்தம் என்று எண்ணியவனாக, இனி திரும்ப அவர்களோடு எதுவும் நடவாதது போல் பேசி பழக முடியாது என்று புரிந்தே மொத்தமாக விலகிக் கொள்ள முடிவெடுத்திருந்தான் ரித்விக். அவன் சொல்வதில் உள்ள உண்மை புரிந்தவராக, வேற எங்க போகலாம்னு இருக்க, என்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் செய்யலாம்னு ஏதாவது ஐடியா இருக்கா என சூரிய நாராயணன் கேட்கவும், எனக்கு நம்ம பிஸ்னஸை தவிர வேற எதுவும் தெரியாதே டேட். சின்ன வயசுல இருந்து உங்களையே பார்த்து பழகி வளர்ந்துருக்கேன். உங்க பேரும் நம்ம பிராண்டும் அவ்வளவு சீக்கிரம் மக்கள் மனதில் இருந்து காணாமல போக விட மாட்டேன். திரும்ப அதே பேர்ல தொடங்கி அதை வெற்றிகரமா நடத்தி உங்களை பெருமையா தலை நிமிர்ந்து நிற்க வைப்பேன். சென்னையில திரும்ப புதுசா தொடங்கலாம்னு இருக்கேன் டேட் என்றான் உறுதியான குரலில் ரித்விக். அதற்கு எந்த ஒரு மறுப்பும் இல்லாமல் சரி என்பதாக தலையசைத்தவர், உனக்கு நான் சொல்ல வேண்டியது எதுவும் இல்லை ரித்விக்.
நிதானமா நீ யோசிச்சுதான் எந்த ஒரு முடிவா இருந்தாலும் முடிவு எடுத்து இருப்ப. உன் முயற்சி நிச்சயம் வெற்றி பெறும்னு எனக்கு திடமான நம்பிக்கை இருக்கு. வாழ்த்துக்கள் மகனே என்றிருந்தார் சூரிய நாராயணன். தன்னை சூரிய நாராயணன் நிச்சயம் புரிந்து கொள்வார் என்ற நம்பிக்கை ரித்விக்கிற்கு இருந்தாலும் முழுமையாக இதை பற்றி பேசி முடிப்பதற்குள் அவனுள் அத்தனை பதட்டம் உண்டானது. எங்கே வேண்டாம் என்று சொல்லி விடுவாரோ என்று மனம் தவித்து கொண்டிருக்க, ஏன் எதற்கு என ஒரு வார்த்தை கூட கேட்காமல் அவர் சம்மதித்திருந்தது ரித்விக்கிற்கு அத்தனை மகிழ்ச்சியை கொடுத்தது. அதில் உண்டான நெகிழ்வோடு வேகமாக அவரை அணைத்து கொண்டவன், thanks dad, thank you so much, என்னை புரிஞ்சுக்கிட்டதுக்கு thanks என்றான். அதில் அட்டகாசமான சிரிப்போடு, உன்னை நான் புரிஞ்சுக்கலனா வேற யாருடா புரிஞ்சுக்குவாங்க என மகனின் தோளில் தட்டி கொடுத்தவர், எப்போ சென்னை போகலாம்னு இருக்க என்றார். இப்போ வரை நான் அதை பத்தி முடிவு செய்யல டேட், உங்ககிட்ட பேசாம எப்படி என்று ரித்விக் சொல்லவும் சூரிய நாராயணனின் புன்னகை மேலும் பெரிதானது. சீக்கிரம் தொழிலில் செட்டில் ஆகணும் ரித்வி, அடுத்து வாழ்க்கையிலும் செட்டில் ஆகணும் என்று அவர் மகனை பார்த்து கண் சிமிட்டி சொல்ல சம்மதமாக அசைந்தது ரித்விக்கின் தலை. நீ சென்னை போறேன்னா நாங்க மட்டும் வயசான காலத்துல இங்க இருந்து என்ன செய்ய போறோம், நாங்களும் உன் கூடவே வந்துடுறோம் என்றார் காஞ்சனா. இல்லை மேம், வேண்டாம். நான் தொழிலுக்காக அங்கே போனாலும் நான் அடிக்கடி இங்கே வந்து உங்களை பார்த்துக்குவேன், அப்படியே உங்களை விட்டுட மாட்டேன் என ரித்விக் சொல்லவும், ஏன்பா நாங்கள் ஏன் அங்கே வரக்கூடாதுன்னு சொல்கிற என கவலையோடு காஞ்சனா கேட்க, தர்ஷு எங்கதாம்மா இருக்கா, இப்படி நாம மொத்தமாக இங்கிருந்து போயிட்டா அவ நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சிங்களா என்றான் ரித்விக். அதில் காஞ்சனா அமைதியாக இருக்க, பணம் இருக்கோ இல்லையோ அவளுக்கு ஏதாவதுன்னா அவசரத்துக்கு உதவ பக்கத்துல நாம இருக்கோங்கிற நம்பிக்கையே அவளுக்கு கொஞ்சம் தைரியத்தை தரும். நாம யாருமே இங்க இல்லைன்னா அவளுக்கு அது பெரும் பலகீனமாயிடும். அதுவும் அத்தை நடந்துக்கும் விதம் என சொல்லி அதற்கு மேல் எதுவும் பேசாமல் அவன் நிறுத்திவிட, பதட்டத்தில் இதை கூட யோசிக்க தவறி இருந்த தன் நிலையை எண்ணி காஞ்சனா வருத்தமாக, என் பிள்ளை எவ்வளவு தெளிவா எல்லாத்தையும் யோசிக்கிறான்னு இப்போவாவது உனக்கு புரியுதா? இனியாவது கவலைப்படாம அவனை சென்னை போக விடு என்றார் சூரிய நாராயணன். எனக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் செய்ய சில டீட்டெயில்ஸ் எல்லாம் தேவைப்படுது டேட், ஒரு 3 நாள் நான் சென்னை போக வேண்டி இருக்கும் என ரித்விக் சொல்ல, தாராளமா போயிட்டு வா கண்ணா என்றிருந்தனர் இருவரும் ஒரே குரலில்.